எப்பாடா, எப்படியோ என் மகனுக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிடணும்.
என்ன என்ன?
ஆமா ரங்கநாயகி எப்படி இருக்கா?
எனக்கு என்னன்னே குறைச்சல், நான் நல்லா இருக்கேன் அண்ணே.
அம்மா கொய்யாக்காயெல்லாம் கேட்டு வாங்கிட்டு போவா இல்லையாம்மா? ஏன் ரெண்டு நாளைக்கு முன்னால வந்து வாங்க வரல?
என்ன வாங்க வர்றதுக்கு நேரம் இல்ல அண்ணே, வீட்டுல ஒரே வேலை பத்துடுங்க.
நிறைய கிடக்குவு, சும்மா காக்கா குருவி அணில் தான் எல்லாம் கொண்டு போவு. சப்போட்டாயும் நிற்கும், வேணா கொஞ்சம் கொண்டு போம்மா, பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம் இல்லையா?
சப்போர்ட்டா இருக்கும் அண்ணே. அண்ணே, அப்ப நான் கொஞ்சம் போல சப்போர்ட்டாயும் பறிச்சுட்டு போட்டானே.
சரிம்மா, என்ன வேணுமோ பறிச்சிக்க.
அண்ணே ரொம்ப நல்ல மனுஷனா இருக்கிறிய அண்ணே. ஏனே என்ன உங்க மோனுக்கு பொண்ணு கட்டி வைக்காம இருக்கிறிய?
பொண்ணெல்லாம் பார்த்துக்கிட்டு தாம்மா இருக்கியோம். இனி சீக்கிரத்தில் அவனுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்.
சரி அண்ணே, எங்க சொந்தத்திலே ஒரு ரெண்டு மூணு பிள்ளைகள் இருக்கும் அண்ணே, பாப்பமா அண்ணே.
இப்போ ஒரு சம்மந்தம் அமையது மாதிரி இருக்குமா, அதனால நான் கொஞ்சம் பார்த்து சொல்லட்டா?
யாருண்ணே நம்ம ஊர் பொண்ணா?
அது இன்னும் ஒன்றும் முடிவாகல, ரெண்டு மூணு சம்மந்தம் வந்திருக்கு.
யாருண்ணே சீலாளுக்காமவா அந்த ஞால்சு குட்டியா?
ஷீலா யாரு?
என்ன ஆஸ்பத்திரியில ஊசி போட போறேன் ஊசி போட போறேன்னுட்டு அங்க இருந்து இந்த பஞ்சு எல்லாம் எடுத்துட்டு வந்து விப்பா இல்லையா அண்ணே?
சே, அப்படி யாராவது செய்வாங்களாம்மா?
நான் என்னன்னே சொன்னேன், அவிய அப்படி சொல்லி அவ ஆஸ்பத்திரில இருந்து மாத்திரை எல்லாம் கொண்டு வந்து வீட்லயும் வரவேலுக்கு பைசாகி விற்காவன்னுட்டு.
அப்படி யாராவது செய்வாங்களாம்மா?
இன்னும் வேற யாருன்னே?
அது எல்லாம் முடிவாவட்டு. இப்ப என்னத்துக்கு கடந்து மாறி மாறி அமையாத ஒரு விஷயத்தை போய் சொல்லிக்கிட்டு பொம்பளை பிள்ளைகளுக்கு காரியம் பத்தியம்மா?
என்கிட்ட கூட சொல்ல மாட்டீல்ல அண்ணே, நான் என்ன வெளியே போய் சொல்லிடவா செய்வேன்?
இல்லையா, அமைஞ்சதை உன்கிட்ட தான் முதல்ல சொல்லுவேன்.
சரி அண்ணே, நான் அப்ப கொய்யாக்காயெல்லாம் பறிச்சுட்டு போறேன், நேரம் ஆகுனே.
சரிம்மா சரி.
என்ன அந்த அண்ணே யார பாத்திருக்காவ சொல்லாம இருக்காவ நம்மள்ட்ட? நம்ம என்ன வெளியே போய் ஓட்டவாய் மாதிரி உளறிட்டா இருப்போம்.
என்ன இவனை இன்னும் காணையில?
நானும் பாத்துக்கிட்டே நிக்கியே, எல்லா தண்ணியும் நீங்களே பிடிச்சிட்டு நிக்குதிய. நானும் ரெண்டு குடம் வச்சு தண்ணி பிடிச்சிட்டு போட்டு. என்னங்க நீங்க வந்தா தண்ணி பிடிப்பா? அரசாங்க பைப்பு பொதுமக்கள் தண்ணி பிடிக்க தான் வச்சிருக்கு. இது என்ன உங்க வீட்டு கனெக்ஷன் மாதிரி இப்படி நிக்கிறிய? நான் அப்படி தாண்டி நிப்பேன். யார் இங்க வந்து பிடிச்சாலும் எனக்கு அப்புறம் தான் தண்ணி பிடிக்கணும். அதையும் பாத்துருவோம். நான் இப்ப ஏன்னா வீட்டுல உள்ள பாத்திரம் எல்லாம் கொண்டு வரேன். விட்டா பைப் கனெக்ஷன்ல வாசு போட்டு வீட்டுக்கே எடுத்துருவாவ. நான் திமிரு காட்டிட்டு போறேன் அந்த பொம்பளை.
அப்பா என்னப்பா ரொம்ப நேரமா வெளியே நிக்கிறிய?
மக்களே வந்துட்டியா? உன்னைய தேடிதான் நின்னேன் பத்துக்க.
என்னப்பா ஏதாவது மருந்து மாத்திரை ஏதாவது வாங்கணுமா, இல்ல கடையில போய் ஏதாவது சாதனம் வாங்கணுமா?
ஒன்னும் வேண்டாமக்கா, உள்ளவா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
கல்யாணத்தை பத்தி பேசினா மட்டும் என்னைய கூப்பிட்டு பேசாதுங்கப்பா.
ஏய், உனக்காக தான் பேசேன், வா உள்ளவா. அருண் இங்க வாப்பா.
அப்பா என்னப்பா முக்கியமான விஷயம் சொல்லுங்கப்பா. உடம்புக்கு ஏதாவது முடியாம இருக்குவா?
மக்களே வா, இதுல இரு, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
நான் இதுல இருக்கேன்ப்பா.
மக்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு நெட்டவள்ளியும் பத்தும் வந்திருந்தாவ.
என்னப்பா என்ன விஷயம்? பத்தாக்காலுக்கு பிள்ளை கல்யாணம் ஏதாவது ஃபிக்ஸ் ஆயிருக்கோ?
இல்ல மக்களே, அவிய வந்து பேச வந்ததே உனக்காகத்தான்.
ஆ என்னப்பா பழையது மாதிரி அவியலும் என்ன சம்பந்தம் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாவளா?
ஆமா மக்கா, சம்மந்தம் கேட்டுதான் வந்தாவ. ஆனா பொண்ணு யாரு தெரியுமா?
ஆ யாருப்பா பொண்ணு?
உனக்கு பிடிச்ச பூமாரி தான்.
என்னப்பா சொல்றியா, பூமாரியா?
ஆமா மக்களே, பூமாரிக்கு தான் சம்மந்தம் கேட்டு வந்தாவ.
சரிப்பா, அந்த விஷயம் பூமாரிக்கு தெரியுமா?
லட்சுமி கிட்ட தான் இதை பத்தி எல்லாரும் கலந்து பேசியிருக்காவ. பேசின நேரம் தான் லட்சுமி வந்து பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கதா சொல்லியிருக்கா. உடனே ஒன்னையே சொல்லியிருக்காவ. அவளுக்கு பரிபூர்ண சம்மதம்னு தான் நான் நினைக்கேன்.
அப்பா பூமாரி மனசுல வேற யாராவது இருக்கலாம் இல்லையாப்பா?
பூமாரிய பார்த்தா அப்படியா தெரிவு? அப்படி ஒன்றும் இருக்காதுமா.
இல்லப்பா, அந்த கல்யாணம் நடக்கும்னு எனக்கு நம்பிக்கை இல்லப்பா.
இல்லை பூமாரி ஒத்துக்கிட்டா நீ என்ன செய்வா?
அவ ஒத்துக்க மாட்டாப்பா.
அது எப்படி நீ தெளிவா சொல்லியா?
இல்லப்பா, ஆறு வருஷம் அந்த பிள்ளை டாக்டருக்கு படிக்க காலேஜ் போயிருக்கு. அப்படி இருக்கும்போது சொல்லுங்க,
சரி, இன்னும் எப்படியும் தகவல் வரும். வந்த பிறகுக்கு நம்ம என்னன்னு பார்ப்போம். என்ன
நடக்காத விஷயத்த ஏன்பா நீங்க கற்பனை கட்டிட்டு இருக்கிறிய?
காலகாலத்துல கல்யாணம் பண்ணாட்டி உன்னைய யாரு மக்கா பாப்பா எனக்கு பிறகு?
கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லல, கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு தான் சொல்லேன்ப்பா. பூமாரி கல்யாணம் நடக்கட்டு, அதுக்கு பிறகுக்கு வேணும்னா நான் வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணேன்.
உன்னோட என்ன பெரிய தொல்லையா போச்சு. என்ன இவன் இப்படி சொல்லிட்டு போறான்? வள்ளிக்கு போன் பண்ணி கேட்டா என்ன? வேண்டாம் வேண்டாம், இந்த விஷயத்துல நம்ம பொறுமையாவே இருப்போம். அவிகளுக்கு பிடிச்சுன்னா அவிய வந்து நம்மள்ட்ட சொல்லட்டு, மேற்கொண்டு பேசுவோம். இன்னைக்காவது குளிக்கலான்னு பார்த்தேன், என்ன மாதிரி குளிர்வு. அதனால இன்னைக்கும் குளிக்காண்டான், நாளைக்கு பார்த்துக்கிடலாம். ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும். ஓ என்ன பத்தக்கா இந்த வழியா வாரியா?
ஆத்துல போய் துணி துவைச்சிட்டு வாரோம் தே.
அப்ப துணிய காணையில
அங்க பின்னால பாருங்க.
என்ன பத்தக்கா இப்படி மனசாட்சி இல்லாம அவ்வளவு துணி அந்த ஒரு பாவத்துக்கு தலையில ஏத்தி வச்சு கொண்டு வாரிய?
உனக்கு தெரியாத வள்ளி, ரெண்டு குட்டிகளுக்கும் காலையில பயங்கர சண்டை. அதான் அவளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தேன், அதான் சுமந்துட்டு வாரா.
சரிக்கா, ரெண்டு பேருக்கும் தானே அப்ப நீங்க தண்டனை கொடுக்கணும். அது எதுக்கு அவளுக்கு மட்டும் கொடுத்தியா?
அவளுக்கு ஏற்கனவே தண்டனை காலையிலே முடிஞ்சு போச்சு. இந்த தேங்காய் எல்லாம் திருவி எல்லாம் செய்து தந்துட்டா. அவ துணி துவைப்பேன்னு சொன்னா வாஷிங் மிஷின்ல கரண்ட் போயிட்டு ஐனே பவர் கட்டணும்னு அம்மையாரு ஆத்துல போய் துணி துவைச்சிட்டு வராவ.
ஆமா, எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம கூட எப்படி மக்கா தலையில நிக்குவு?
எல்லாம் உங்க ட்ரைனிங் தான் தே.
ஏன் ட்ரைனிங்கா? நான் என்ன ட்ரைனிங் கொடுத்தேன்? நான் எல்லாம் துணியே துவைக்க மாட்டேன். இங்க பாத்தீங்களா, ஒரே ஒரு பியாண்டு சட்டையை போட்டுட்டு கிளியே கிளியே போட்டுட்டு நடப்பேன்.
முந்தி கரகாட்டம் கரகாட்டம்னு சொல்லிட்டு தலையில குடத்தை வச்சு சு- சுத்த விடுவேல, அந்த எக்ஸ்பீரியன்ஸ். கூட்டு வச்சு என்ன அசிங்கமா படுத்திட்டு இருக்கிறிய? நான் வீட்டுக்கு போறேன். பாத்தீங்களா பாத்தீங்களா எவ்வளவு ஃபாஸ்டா நடந்து போறா. ஆனா அது கீழே இவ்வளவு பாத்தீங்களா? இது எவ்வளவோ டான்ஸ் ப்ரோக்ராம் எல்லாம் டிவில வருது. என் பிள்ளைய கரகாட்டத்துக்கு விடணும்.
சரி, இந்த நம்ம இவி ஏதாவது சொன்னாவளா?
நீ என்னதாவது சொன்னாவளன்னா என்னது?
லட்சுமி அக்கா ஏதாவது வந்து சொன்னாவளா?
லட்சுமி ஒன்னும் சொல்லலையம்மா. ஏன்? அங்க பாருங்க லட்சுமி அத்தையே வராவ. வள்ளி, மைனி, என்ன லட்சுமி ஓடி வந்திருக்கா, என்ன விஷயம்? என் பிள்ளை பூமாரிக்கிட்ட நான் நிலவரத்தை எல்லாம் எடுத்து சொன்னேன் பார்த்துக்கிடுங்க, அவ சரின்னு சொல்லிட்டா.
என்னது கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாளா?
ஆமா வள்ளி, கல்யாணத்தை ஒத்துக்கிட்டா. இன்னைக்கு காலையில நான் பிள்ளைகிட்ட போய் கேட்டேன், மக்களே நம்ம குடும்பத்து நிலைமை அறிஞ்சு வந்திருக்கியாவ, கல்யாணம் பண்ணா உன் வாழ்க்கை நல்லா இருக்குமாக்கான்னு சொன்னேன். அவ சரின்னு சொன்னா பாத்துக்கோங்க.
ஏக்கா சரின்னு சொல்லிட்டாளாம். பாருங்க, முதல்ல தாசம் கன்றாக்கிட்டவே பேசுவோம்.
அப்ப பூமாரிக்கு தான் முதல்ல கல்யாணமா? நான் அபிக்கு தான் முதல்ல கல்யாணம்னு நினைச்சேன்.
அபிக்கு மட்டுமா கல்யாணத்தை பண்ணுவாவ? உங்க அப்பா ரெண்டு பேருக்கும் ஒரே மேடையில எல்லாம் கல்யாணத்தை நடத்தணும்னு நிக்காரு.
ஆமா, அவர் சொல்லுவாரு சொல்லுவாரு, அவர் சொல்லிக்கிட்டே இருக்கட்டும்.
வள்ளி, இந்த விஷயத்த நம்ம உடனே அண்ணன்ட்ட போய் சொல்லுவோம்.
ஆமாக்கா, ஒரு சாயங்கால நேரமா போய் சொல்லுவோம்க்கா.
சரி வள்ளி, நான் இனி போட்டா வீட்டுக்கு.
சரிக்கா, போயிட்டு வரேங்க.
அண்ணன்ட்ட நம்ம இந்த விஷயத்தை போய் பேசுவோம். பேசிக்கிட்டு மேற்கொண்டு முறைப்படி எல்லாம் செய்யறதுக்கு சொல்லுவோம். என்னம்மா?
ஆமாக்கா, சரி போமா. அருண் எங்கப்பா போற?
அப்பா கொஞ்சம் அவசரமா வெளியே போக வேண்டி இருக்குப்பா, நான் வெளியே போயிட்டு வரேன்.
எங்க மக்களே போறா? சரி மக்களே, சீக்கிரம் போயிட்டு வானா.
ஆ சரிப்பா.
மக்களே.
என்னப்பா?
அப்பாயி கொஞ்சம் களி அத்தது மாதிரி இருக்கு. சாயங்காலம் வரும்போது கடையில இருந்து ஒரு நாலு ஆப்பம் வாங்கிட்டு வா மக்களே.
அப்ப நான் இப்போ உடனே வந்துருவேன், வந்து தோசை சுட்டு தரேன்.
சரிப்பா சரி, அப்போ போயிட்டு சீக்கிரம் வந்துரு. எங்க போறான் இவன்? சரி, யாருக்காவது உதவி தேவைப்படுமா இருக்கும், இவனை தானே கூப்பிடுவாவ. சரி போயிட்டு வரட்டு.
சாயங்காலம் எப்படியும் அருண் டியூஷன் சென்டருக்கு வருவான். அப்ப அவன்கிட்ட நேரே போய் எல்லாத்தையும் பேசிடுவோம். எப்பே இது என்னது? எப்போ மண்டே பெரு மக்கா செவிட்டு பாம்பா இது? செவிட்டு பாம்பா இல்ல, குருட்டு பாம்பா இல்ல, இது சுத்தி இருக்கால மண்புழுட்டி தொட்டா மேலெல்லாம் ஊறல் எடுக்கும் போயிரும். எப்பே என்ன அருவருப்பா இருக்கு.
பூமாரி ஏற்கனவே ஒரு பையனை லவ் பண்ணியதா நம்மள்ட்ட சொல்லியிருக்கா. அவனை வீட்டுல எப்படி சொல்லியது என்ன நீ தான் சேர்த்து வைக்கணும்ட்டு நம்மள்ட்ட உதவியும் கேட்டிருக்கா. இந்த நேரத்துல நம்ம போயிட்டு அவளை கல்யாணம் பண்ண போனா நம்ம தான் ஏதோ ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணத்துக்கு கேட்ட மாதிரி இருக்கும். தப்பா நினைச்சு விடுவா. வேண்டாம் வேண்டாம், அவன் ஃப்ரெண்ட்ஷிப்பாவது எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிடுவோம்.
இந்த ஒத்தையடி பாதை வழியா போனாதான் யாருக்கும் டவுட் வராது, இல்லைன்னா ஆளுவ தப்பா நினைப்பாவ.
ஓஹோ, நீ இந்த வழியா தான் போறியா? நீ எங்க போறான்னு பாப்போம்.
ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும், கேட்கும் போதெல்லாம் உன் ஞாபகம் தாலாட்டும். சின்ன வயசுல கண்ணாமூச்சி விளையாடுறதுக்கு இந்த வழியா வந்தது. உன் கண்களின் இமைகளிலே உன் ஞாபகம் சிதறடிக்கும், நான் சுவாசிக்கும் காற்றினிலே உன் ஞாபகம் கலந்திருக்கும்.
ஞாபகங்கள் மழையாகும், ஞாபகங்கள் குடையாகும், ஞாபகங்கள் தீ மூட்டும், ஞாபகங்கள் நீரூட்டும்.
ஏய் பூமாரி நில்லுடி.
நீயா நீயா என்ன விட்டுரு, நான் போறேன்.
ஏய் எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன் இன்னைக்கு.
ஐயோ ஐயோ, எம்மா எம்மா தங்கச்சி,
நில்லுடி, ஓடாத.
வேண்டாம் என்ன விட்டுரு, வேண்டாம் என்ன விட்டுரு.
நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன் இன்னைக்கு.
ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க.
ஏய் நில்லுடி.
கமலேஷ், உன்னை கையெடுத்து கும்பிடு, என்ன விட்டுரு, என்ன விட்டுரு கமலேஷ்.
நான் என்ன சொன்னேன்டி? நான் எப்ப எல்லாம் போன் பண்ணனோ அப்ப எல்லாம் நீ எடுத்து பேசணும்னு சொன்னேனாட்டி?
ஆமா சொன்னா. கைய விடு கமலேஷ், வலிக்குது.
பிறகு நீ ஏன் போன் எடுத்து பேசல? போன் எடுக்காட்டி அடுத்த நிமிஷம் வந்து நிப்பேன்னு உனக்கு தெரியாதா? நீ உன்னை உங்க ஊர்ல கூட்டிட்டு போய் அசிங்கப்படுத்தேன் பாரு.
போடாங்க.
ஏய் நில்லுடி.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க
என்னைய ஏமாத்திட்டு போலான்னு சொல்லி நினைச்சாலா தண்ணிக்குள்ள கிடந்து சாவட்டி. உன்னை எவன் காப்பாத்த போறான் அந்த காட்டுக்குள்ள வந்து? டாடா பாய்.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
யாரு யாரு? ஐயோ பூமாரி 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 வந்துரு பூமாரி. ஏ பூமாரி, என்னாச்சு பூமாரி உனக்கு? பூமாரி
ஒண்ணும் இல்ல, வந்துட்டு இருந்த நான் கால் தவறி விழுந்துட்டேன்.
நான் வேணா உன் வீடு வரைக்கும் கொண்டு விடேன் பூமாரி.
இல்ல அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் போயிட்டு வரேன். ரொம்ப thanks Arun.
பூமாரி நான் வேணா உன்னை உன் வீடு வரைக்கும் கொண்டு விடட்டுமா?
வேண்டாம் அருண், நான் போயிருவேன்.